நண்பர்களே, நேற்று நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏற்பட்ட மிக கொடூரமான ஒரு நிகழ்வு வந்து, நம்ம ஒரு மனிதனாக இருந்தால் அது நம்மளுடைய ஒரு தார்மீக கடமையாக வந்து நம்ம அதற்கான கண்டனத்தை நம்ம தெரிவிச்சாகணும். இப்போ அதுக்கான வீடியோ தான் இது. நம்ம வீட்டு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தால் நம்ம சும்மா இருப்போமா? நம்மளை எவ்வளோ வேதனைப்பட்டிருப்போம். அப்போ அந்த பொண்ணு வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தான் படித்த மிகவும் புக பிரசித்தி பெற்ற மெட்ராஸ் அண்ணா யூனிவர்சிட்டிலேயே இந்த மாதிரி ஒரு கொடுமையான நிகழ்வு நடந்த பிறகு அந்த பொண்ணோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? அது அந்த நடைப்பிணமா தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே அந்த பொண்ணு அந்த அதிர்ச்சியிலேருந்து மீள்றதுக்கே அவ்வளோ கஷ்டமா இருக்கும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை நினச்சி பாருங்க. நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஒன்றுன்னா அப்படி நீங்கள் நினச்சி பார்த்தா தான் நம்ம என்ன சொல்ல வர்றோம், எதனால இந்த வீடியோ பண்ணுறோம் அப்படின்றதே உங்களுக்கு தெரியும். ஏ- ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு கொடூரமாக ஒரு சிலருக்கே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அது நம்ம குஜராத்தை பார், உத்தரப்பிரதேசத்தை பார் அப்படின்னே பழகிட்டு இருந்த கேரளாவை பாருன்னுட்டே இருந்ததுல இப்போது சென்னையில் சர்வசாதாரணமாக இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் இந்த நம்மளுடைய இந்த வீடியோ போடுறதுக்கான ஒரு மெயின் காரணம். இதில் வந்து annauniversity வந்து மிகவும் பாதுகாப்பானதுன்னு நம்ம மாறு தட்டிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா கவர்னர் மாளிகை இருக்குது, அந்த சைடு ஐஐடி இருக்குது. ரெண்டுக்கு நடுவில் இருக்கிற ஐஐடியில் இப்படி ஒரு கொடுமையான நிகழ்வு நடந்திருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா போலீஸ் தரப்பு சொல்கிறதா நம்மளுக்கு வந்து என்ன அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து சிசிடிவியே ஒர்க் ஆகலை அப்படின்றாங்க. ஆனால் நேற்றே வந்து போலீஸ் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜில் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நம்மளுடைய ஒரு கண்டனத்தை கூட நம்ம தெரிவிக்காமல் இருந்தோம்னா நல்லா இருக்காதுன்றக்காக தான் நம்ம இந்த வீடியோ நம்ம போடுறோம். இதில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் தன் சொந்த இடத்துல படிக்கிற அந்த நான்காம் வகுப்பு மாணவனும் இரண்டாம் வகுப்பு மாணவியும் அந்த ஒரு இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அங்கே ஒரு பிரியாணி கடை நடத்துகிறவரும் அவரோட நண்பரும் வர்றாங்க. ஆனால் இந்த நண்பரை மா காப்பாற்றுறதுக்கு தான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கிறதா நம்ம யோசிக்கிறோம். ஏன்னா அந்த ஞானசேகரன்ற அந்த பிரியாணி கடைக்காரர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இதே மாதிரியான வேலையை இதே அண்ணா யூனிவர்சிட்டியில் செஞ்சு கைது பண்ணப்பட்டிருக்காரு. அதுக்கு மேலே அவர் வந்து அடுத்து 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 தவறுகளை செய்கிறாரு. பதிமூணு வழக்குகள் இருக்குது. மூணு கல்ல கல்யாணம் பண்ணியிருக்காரு. அடையாறில் பிரியாணி கடை வச்சிருக்காரு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய சர்டிஃபிகேட் பாருங்க அவருக்கு வந்து. இதை வந்து போலீஸ் வந்து என்ன பண்றாங்கன்னே தெரியல. அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து பாதுகாப்பு பணியில வந்து அவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு தெரியல, எப்படி உள்ள விட்டாங்கன்னு தெரியல, எந்த தகுதியின் அடிப்படையில் அவர் வந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்கு உள்ள விட்டுருக்காங்கன்றது தெரியல. ஏன்னா யாருமே ஒரு பத்திரிகையாளர் கூட உள்ள போக முடியாது. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இந்த ஆள் வந்து தொடர்ந்து உள்ள வந்திருக்காரு. அவரோட மொபைல் ஃபோனை பார்த்தா இப்போ ஏகப்பட்ட பெண்களுடைய வீடியோ அதில் இருக்குது அப்படின்றாங்க. அப்போ எத்தனை பேரை இவர் பண்ணியிருப்பாரு, இதே வேலையா அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள வந்திருக்காரு. அப்போ யார் யாருக்கெல்லாம் அது தொடர்பு இருக்குது? முக்கியமா ஒரு எஃப்ஐஆரை வந்து இப்படி வெளியே ஓப்பன்ல இப்படி வந்து வெளியிட்டிருக்காங்கன்னா இது வந்து யாரோ ஒருத்தரை காப்பாத்துறதுக்காக தான் அந்த எஃப்ஐஆரை வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா எஃப்ஐஆர்ன்றது அவ்வளோ சீக்கிரம் போட மாட்டாங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு அண்ணா நகர்ல நடந்த ஒரு சிறுமியோட பாலியல் வளர்த்துறதுக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் தமிழக அரசு போராடுது. அதை விசாரிக்க கூடாது, நாங்கள் தான் விசாரிப்போம்னு போராடுற ஒரு அரசாங்கம் இந்த பெண்ணோட ஒரு எஃப்ஐஆரை உடனே எப்படி போடுவாங்க? அது அப்போ போட்டது அதுவும் எப்படி லீக் ஆக்குவாங்க? இந்த ஞானசேகரன்றவர் தான் பண்ணாரு அப்படி சொல்லி அவர் கொண்டு வர்றாங்க. ஆனால் நம்மளுக்கு என்னமோ இவருக்கு வந்து அதில் ஒரு ஆள் இவர் தான், ஆனால் இன்னொன்று யார் கூட வந்தவர் வந்து யாரு, நம்மளுக்கு இதுதான் வந்து மெயினாக தெரிய வேண்டியிருக்குது. இந்த மாதிரியான மிருகங்களுக்கு என்ன பண்ணலாம், அது நீங்கள் தான் சொல்ல வேண்டியிருக்குது. ஏன்னா என்னுடைய தார்மீக கடையை என்னால் வேற எதுவும் பண்ண முடியாது. நீங்களெல்லாம் சேர்ந்து தான் எல்லாம் உங்களுடைய கருத்துக்களை இருக்கு. என்னுடைய கண்டனத்தையும் என்னுடைய வருத்தத்தையும் அந்த சகோதரிக்கு ஏற்பட்ட இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான நிகழ்வையும் என் மனசுக்கு எதிர்பட்டுச்சோ நான் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது இந்த மாதிரி நிகழ்வு இனிமேல் தமிழகத்தில் நடக்கக்கூடாது. அது இன்னைக்கு போலீஸ் வந்து அதிமுக வந்து இவ்வளவு போராட்டத்தை முன்னெடுக்கும் போது அது எவ்வளவு கொடூரமாக அடக்குமுறை கையாளுறாங்க. ஏன்னா அந்த போலீஸ்காரங்க வீட்லையும் பொண்கள் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு சேர்த்து தானே இவங்க எல்லாமே போராடுறாங்க. இப்போ கேரளாலேருந்து போராடினா உடனே அனுமதி கொடுப்பாங்க. கேரளாவில் ஏதாவது பிரச்சனைனா, உத்தரப்பிரதேசத்தில் ஏதாவது பிரச்சனைனா உடனே இங்கே வந்து போராடுறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. ஆனால் இங்கே இருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டியில் இப்படி ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்திருக்குது. அதுக்கு ஒரு தார்மீக ஒரு ஒரு சப்போர்ட்டை கூட வந்து ஒரு போலீஸ்காரங்க கொடுக்காம இவ்வளோ கொடூரமாக அடக்குமுறை ஏவுறாங்க. அங்கே போராடினவங்க எல்லாரையுமே இது வரைக்கும் கைது பண்ணி மண்டபத்தில் வச்சுருக்காங்க. ஒரு மோசமாக நீங்கள் நடந்துக்கிறாங்க. இது குரல் வலையை, அதாவது எஸ்எஃப்ஐ வந்து காலையிலே போராடி இருக்காங்க ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன், அவங்களே அங்கே போராட விடல. இது இவ்வளவு தூரம் ஒரு ஒரு அடக்குமுறையை கையாண்டு இவங்க என்னதான் சாதிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்க பண்ணுற நிகழ்வுகள் எல்லாமே எதை காட்டி கொடுக்குதுன்னா, அப்போ அந்த ஞானசேகரன்றவர் அதில் இல்லை, வேற ஒருத்தரை காப்பாற்றுறதுக்கு தான் இவ்வளவு பெரிய பாதுகாப்பு கெடுபிடிகளை கையாண்டிருக்காங்க அப்படின்னு தோணுது. காத்திருப்போம். ஏன்னா எப்படினாலும் இது வெளியில் வந்து தான் ஆகும். உங்களுடைய தார்மீக கருத்துக்களையும் பதிவிடுங்க நண்பர்களே.